தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
வணக்கம், இது Minnambalam. நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தமிழ்நாட்டுல காலியாக உள்ள ஆறு ராஜ்யசபாவுக்கு வந்து வருகின்ற பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடக்க இருக்கு. திமுக பாத்தீங்கன்னா ஏற்கனவே தங்களுடைய நான்கு வேட்பாளர்களை வந்து அறிவிச்சிட்டாங்க. அதிமுக கிட்டதான் இன்னும் அந்த இழுபறி அப்படின்றது இருந்துச்சு. இன்றைக்கு காலையில பாத்தீங்கன்னா கே பி முனுசாமி அவர்களும் முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்களும் சேர்ந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுல குறிப்பா பார்க்க வேண்டியது, இப்போ இந்த ராஜ்யசபா தேர்தல் அப்படின்றது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மையப்படுத்தி தான் கட்சிகள் வந்து தங்களுடைய வேட்பாளர்களை அறிவிக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அதிமுக வந்து தன்னோட கூட்டணி கட்சியான தேமுதிகவிற்கு ஒதுக்குவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. நேற்று இரவு வரைக்குமே பாத்தீங்கன்னா சுகீஷ் அவர்கள் வந்து தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகள் நடத்திட்டு வந்தாரு. பட் இருந்தாலும் வந்து இப்ப கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அதிமுக சொல்லியிருக்காங்க. சோ அதிமுகவினுடைய இந்த ரெண்டு வேட்பாளர்களின் தேர்வு அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு எப்படி கை கொடுக்கும், நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரினுடைய இந்த நகர்வு தேமுதிகவுக்கு வைக்கப்பட்ட ஒரு செக்மேட் என்றுதான் துவக்கத்தில் அது தெரிந்தது. ஆனால் பிரேமலதா பேசியதற்கு பிறகு சினாரியோ சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு தான் நான் பாக்குறேன். குறிப்பா ஏற்கனவே ஒப்பந்தம் என்பது கையெழுத்தான போது ஒரு ராஜ்யசபா தருவதாகத்தான் பேச்சுவார்த்தை என்று பிரேமலதா அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருந்தார். ஆனால் அதிமுக தரப்பிலிருந்து குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அப்படி எதுவும் பேசப்படவில்லை என்று சொன்னார். பேசப்படவில்லை என்று சொன்னால் அதற்கு அதிமுக தயாராகவில்லை என்றுதான் பொருள் கொள்ள வேண்டும். பேசினார்கள், அதில் ஒப்பந்தத்திலும் குறிப்பிட்டிருந்தார்கள். வருடம் குறிப்பிடச் சொன்னோம், ஆனால் வருடத்தை குறிப்பிடாமல் அப்படியெல்லாம் குறிப்பிடுவது வழக்கமில்லை என்று சொன்னார்கள் என்று பிரேமலதா சொல்கிறார். அப்படி ஒரு சரத்து பின்பற்றப்பட்டதாக இதுவரை எந்த கூட்டணி பேச்சுவார்த்தையிலும் நான் பார்த்ததில்லை. குறிப்பாக மக்கள் நீதி மையத்துக்கு ஒரு இடம் தர வேண்டும் என்று பேச்சுவார்த்தையில் முடிவான போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாநிலங்களவைக்கு காலியாக போகிற இடங்களில் ஒரு இடம் தர வேண்டும் என்றுதான் குறிப்பிட்டிருந்தார்கள். இன்றைக்கு கூட அதிமுகவினுடைய அறிக்கை ஒன்றை பார்க்க நேர்ந்தது. அதிமுகவினுடைய அறிக்கையில் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், தேமுதிக கூட்டணியில் தொடர்கிறது, தொடருகிற அந்த கூட்டணியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாநிலங்களவைக்கு ஒரு இடம் ஒதுக்கப்படும் என்று சொல்கிறார்கள். அன்றைக்கு வருடத்தை குறிப்பிட முடியாது என்று சொன்னவர்கள் இன்றைக்கு ஏன் வருடத்தை குறிப்பிட்டார்கள்? அதன் பின்னால் இருக்கிற சூழ்ச்சமம் என்ன? அதிமுக தேமுதிகவை தங்களோடு தக்க வைத்துக் கொள்வதற்கு இந்த மாநிலங்களவை சீட்டை ஒரு துருப்பு சீட்டாக பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் அங்க இருந்த செக்மேட் என்று சொன்னேன். முதல்ல அறிவிப்பு வெளியான உடனேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேமுதிகவுக்கு ஒதுக்கப்படும் என்று சொன்னதற்கு பின்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க கூட்டணியில நீங்க இருந்தா உங்களுக்கு எம்பி, நீங்க எங்க கூட்டணியில இல்லைன்னா உங்களுக்கு எம்பி இல்ல அப்படிங்கிற அந்த ஒரு பார்வைதான் அதிமுகவினுடைய அறிவிப்பில் இருந்து வெளிப்பட்டது. ஆனால் பிரேமலதா இன்றைக்கு பத்திரிகையாளரை சந்தித்ததற்கு பிறகு எங்களுடைய கூட்டணி குறித்து அறிவிப்பை நாங்கள் வெளியிடுகிறோம், வெளியிடவில்லை என்று அவர் நேரடியாக எந்த தகவலையும் சொல்லல. ஆனா ஏற்கனவே அவர் ஊடகவியலாளர் சந்திப்புல ரொம்ப தெளிவா சொன்னாரு, ஜனவரிக்கு பிறகு முடிவெடுப்போம். இன்னைக்கு அவர் மிக முக்கியமான செய்தி ஒன்றை சொல்லி இருப்பதாக நான் பார்க்கிறேன். ஒரு செக் மேட்டை வச்சார்ல எடப்பாடி பழனிசாமி தேமுதிகவுக்கு, தேமுதிக திரும்ப மீண்டும் ஒரு செக் மேட்டை இப்ப அதிமுகவுக்கு வச்சிருக்குன்னு தான் நான் பாக்குறேன். என்ன அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு அவருடைய அந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் மிக முக்கியமாக அவர் குறிப்பிட்டிருக்கிற செய்தி, அரசியல் கட்சிகள் எல்லாம் தேர்தலை கணக்கில் கொண்டுதான் எல்லா முடிவுகளையும் எடுக்கிறார்கள். அப்படித்தான் இன்றைக்கு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி இந்த முடிவை எடுத்தார். நாங்களும் தேர்தலை கணக்கில் கொண்டு வரக்கூடிய காலத்தில் முடிவெடுப்போம்ன்றார். நேரடியாகவே இன்னைக்கு என்ன பண்ணிருக்கணும், இவங்க கொடுத்த ஆஃபரை அக்செப்ட் பண்றோம்னு சொல்லியிருக்கணும், கூட்டணியில தொடர்றோம்னு சொல்லியிருக்கணும். அப்படி எதையும் பட்டவர்த்தனமாக அறிவிக்காமல் மேம்போக்காக சாடுகிற வகையில் சாடிவிட்டு ஒரு வகையில் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோமா இல்லையா என்பதை பின்னாளில் அறிவிப்போம் என்று சொல்லி இருப்பதன் மூலமாக எதை சொல்கிறார் என்று சொன்னால், நாங்கள் இந்த கூட்டணியில் தொடருவதும் தொடராமல் இருப்பதும் எங்களுடைய சொந்த முடிவு, அதை அதிமுக முடிவு செய்யக்கூடாது என்று ஒரு தலைவர் என்கிற நிலையிலிருந்து பிரேமலதா இன்றைக்கு வெளிப்பட்டு விட்டார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். மொத்தத்தில் அதிமுக கூட்டணியை உறுதி செய்யவில்லை தேமுதிக. அதிமுக கூட்டணியை உறுதி செய்தால் ராஜ்யசபா, எனவே அவர்கள் உறுதி செய்து விடுவார்கள் என்று எதிர்பார்த்தார் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமியினுடைய கணக்கு பொய்த்து போயிருக்கிறது. இப்போது பிரேமலதா எந்த முடிவை எடுக்க போகிறார் என்பதை பின்னாளில் தான் நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் இன்றைக்கு அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்பினுடைய சாராம்சங்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி அவர் நகருகிறார் என்பதைத்தான் புரிந்து கொள்ள முடிந்தது. இத்தனை நாட்களாக அரசு மரியாதை கொடுத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று சொன்னதோடு நின்று கொண்டவர் இன்றைக்கு ஒரு நன்றி நவிழலை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் செய்திருக்கிறார். எங்களுடைய தெய்வம் விஜயகாந்த் அவர்களுக்கு இரங்கல் தெரிவித்திருக்கிற பொதுக்குழுவினுடைய முயற்சியை நாங்கள் பாராட்டுகிறோம் என்று பாராட்டு பத்திரம் வாசித்திருக்கிறார். திமுகவை நோக்கி நகருவதற்கான சமிக்ஞைகளை இன்றைக்கு பத்திரிகையாளர்கள் வாயிலாக திறந்து விட்டிருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இல்ல சார், பிரேமலதா அவர்களுக்கு செக் வைக்கிற மாதிரி அதிமுக இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. ஒருவேளை பிரேமலதா அவர்கள் வந்து திமுகவை ஒரு ஆப்ஷனாக வச்சு இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பு வைக்கிறாங்கன்னா திமுகல போனா அந்த அளவுக்கு அஃபோர்ட் பண்ற அளவுக்கு இருக்கா? ஏன்னா ஏற்கனவே இந்த பக்கம் ஃபுல்லா இருக்கும் பொழுது அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, திமுக வந்து அகாமடேட் பண்ணிக்குவாங்க. ஏன்னா பண்ண முடியாது அப்படின்றதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இப்ப கடந்த முறை ஆறு சீட்டு கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கப்பட்டது. விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆறு சீட்டு, கம்யூனிஸ்டுகள் இரண்டு கம்யூனிஸ்டுகளுக்கு ஆறு சீட்டு, மதிமுகவுக்கு ஆறு சீட்டு கொடுக்கப்பட்டது, காங்கிரசுக்கும் கொடுக்கப்பட்டன. இப்ப எல்லாரிடமிருந்தும் இரண்டு இரண்டு தொகுதிகளை பெற்று கூட்டணியில் இன்னொரு புதிய கட்சிக்கு கொடுக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக கொடுக்க முடியும். ஏன்னா காங்கிரசுக்கு வந்து கொடுத்த இடங்கள்ல தோல்வியை தழுவி இருக்கிற இடங்களை நீங்க கணக்குல கொள்ளணும். கூட்டணி கட்சிகளுக்கு எல்லாருக்கும் ஆறு சீட்டு கொடுத்தாங்க. நான்கு தொகுதிகளை தோல்வி, நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்று இரண்டு தொகுதிகளில் எல்லா கூட்டணி கட்சிகளும் தோல்வியை தழுவின. தலா ரெண்டு ரெண்டு தொகுதியை இழந்தார்கள். விடுதலை சிறுத்தைகள்ல வன்னியரசு தோல்வியை தழுவினார். அரக்கோணம் தொகுதியில கௌதம சன்னா தோல்வியை தழுவினார். அதே மாதிரி மதிமுகவுல ரெண்டு தொகுதியை இழந்தாங்க. முத்துரத்னம், திருப்பூர் முத்துரத்னமும் அண்ணன் மல்லை சத்யாவும் தோல்வியை தழுவினாங்க. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு இடங்களை இழந்திருக்கிறாங்களா, அதுலயே உங்களுக்கு பாத்தீங்கன்னா நாலு கட்சிக்கு எட்டு இடங்கள் ஆயிடுச்சு. தேமுதிக அதிகபட்சம் எத்தனை இடங்கள் கேட்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? அதிகபட்சமா தேமுதிகவுக்கு திமுக கூட்டணியில எட்டுல இருந்து பத்து தொகுதிகள் கொடுக்கலாம் அந்த கட்சியினுடைய அந்தஸ்துக்கு. அதிலும் விஜயகாந்த் இல்லாமல் இன்றைக்கு இத்தனை தொகுதிகளை பெறுகிற தகுதியை அந்த கட்சி பெற்றிருக்குதான்னு கேட்டா, என்னை பொறுத்தவரையில் விடுதலை சிறுத்தைகளை விட வலுவான கட்டமைப்பு பெற்றிருக்கிற கட்சி அல்ல, இடதுசாரிகளைப் போல பாரம்பரியம் கொண்டிருக்கிற கட்சி அல்ல, மறுமலர்ச்சி திமுக போல நீண்ட நாட்கள் தமிழ்நாட்டுக்காக உழைத்திருக்கிற கட்சி அல்ல. அப்ப அந்த கட்சிகளோடு சேர்த்து தான் கன்சிடர் பண்ணணும். ஆனாலும் ஒரு கன்சிடரேஷனை கொஞ்சம் கூடுதலாகவே வைத்து பார்த்தாலுமே கூட ஒரு ஆறு தொகுதி ஏழு தொகுதி திமுக கூட்டணியில கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க என்ன பார்க்கணும்னா, தேமுதிக வந்து அதிமுகல பதினான்கு இடங்கள் பெறலாம், பதினைந்து இடங்கள் பெறலாம். ஆனா எத்தனை இடங்கள் வெற்றி பெற போறீங்க? ஆனா திமுக கூட்டணியில நீங்க பெறுகிற எல்லாம் எம்எல்ஏ சீட்டு. நீங்க பெறுவது வெறும் தொகுதி அல்ல, எம்எல்ஏ சீட் என்றுதான் கணக்கில் கொள்ள வேண்டும். ஏன்னா ஏறக்குறைய தொண்ணூறு விழுக்காடு வெற்றி உறுதியாகி இருக்கிற அந்த கூட்டணி, அந்த கூட்டணியில் இடம்பெறுவது என்பது வின்னிங் ரேஸ்ல நீங்க இடம்பெறுவதற்கு சமம். எனவே ஒரு ஆறு தொகுதிகள் ஐந்து தொகுதிகள் என்று கணக்கில் வைத்து அதிகபட்சமாக எட்டு தொகுதிகள் வரை கொடுத்து அந்த கூட்டணியில் தேமுதிகவை சேர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். நிச்சயமாக இடம் உண்டு தேமுதிகவுக்கு. ஏன்னா கடந்த தேர்தலிலே எந்த இடமும் பெறாமல் மனிதநேய ஜனநாயக கட்சி திமுக கூட்டணியில அங்கம் வச்சிருக்கிறாங்க. இப்ப திடீர்னு எஸ்டிபிஐ கட்சியும் வந்து சேர்ந்திருக்கிறாங்க. இப்ப இவர்களுக்கு தலா ஒரு தொகுதிகள் கொடுக்க வேண்டும்னு ஒரு முடிவாகும். இப்ப இதையெல்லாம் கணக்குல வச்சு பார்க்கும்போது இந்த கூட்டணிகளிடமிருந்து ஒன்னு ரெண்டு தொகுதிகளை இழந்து அவர்கள் விட்டு கொடுத்தால், திமுக ஒன்னு ரெண்டு தொகுதிகளை விட்டு கொடுத்தால் நிச்சயமாக அகாமடேட் பண்ண முடியும் தான் நான் உறுதியாக சொல்வேன்.
இல்ல சார், குறிப்பா இந்த சுகீஷ் அவர்களுக்கும் எடப்பாடிக்கும் இடையில நடந்த அந்த சந்திப்புல கூட அவங்க குறிப்பிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் ஒரு பத்து தொகுதியாவது அதிமுக வெற்றி பெறும்னு சொல்லி நாங்க எதிர்பார்த்தோம். ஆனா இப்ப வந்து இல்ல, ஏற்கனவே எங்களுக்கான நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய பிரதிநிதித்துவமே கம்மியா இருக்கும் பொழுது அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அதை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் ஒரு சொல்லியிருந்தாரு. சோ இந்த இடத்துல வந்து எடப்பாடி மிஸ்டேக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம எடுத்துக்க முடியுமா?
இல்ல, எடப்பாடி பழனிசாமி நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக போய்விட்டது. அது இந்த கிராமப்புறங்கள்ல ஒரு சொல்லாடல் உண்டு, குரங்கு பிடிக்க பிள்ளையாரான கதை அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சிருக்கிறாருன்னா, இந்த முறை ராஜ்யசபாவை நம்ம கொடுத்து அவங்கள ராஜ்யசபாவுக்கு அனுப்பிவிட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம கூட்டணியில உறுதியாக நிற்பார்கள் என்று என்ன உத்தரவாதம் இருக்கு? ஏன்னா இந்த அம்மையார் பிரேமலதா விஜயகாந்தினுடைய பேச்சுக்கள் இருக்குல்ல, அது வந்து ஒரு நிலைத்தன்மை இல்லாத பேச்சுக்கள் தான். தொடர்ந்து அவர் வந்து முரண்பாடுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துவாரு. நம்பகத்தன்மையோடு இருக்கக்கூடிய ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து அந்த அம்மையாருக்கு இல்லைங்கிறத கடந்த காலங்கள்ல பார்த்திருக்கோம். அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழலை தவிர்க்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இதை இப்படியே மெயின்டைன் பண்ணிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம வந்து ஒரு மாநிலங்களவை கொடுத்ததன் மூலமாக அவங்க நம்ம கூட்டணியில வருவாங்க அப்படின்னு அவர் நினைச்சிருக்காரு. அது நினைச்சதுல ஒண்ணும் தப்பு இல்லை. ஆனா இன்னைக்கு அதை பிரேமலதா அக்செப்ட் பண்ணியிருந்தா அந்த கணக்கு சரியா இருந்திருக்கும். இப்ப பிரேமலதா அதை அக்செப்ட் பண்ணல, அதை டினை பண்ணவும் இல்லை. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியினுடைய அதிமுகவினுடைய இந்த அறிவிப்புக்கு எந்த வெயிட்டேஜும் கொடுக்கல. ஒரு மதிப்பு கொடுத்ததாகவே கருத முடியாது. அவங்க வந்து ஏத்துக்கிட்டோம்னு சொல்லல, மறுக்கிறோம்னு சொல்லல, எல்லாமே அரசியல் தான், தேர்தல் கணக்கு தான். அப்ப எங்களுக்கும் தேர்தல் கணக்கு இருக்கு, நாங்களும் அந்த தேர்தல் கணக்கை மனதில் வைத்து முடிவெடுப்போம் அப்படிங்கிறது எந்த மாதிரியான நிலைப்பாடுன்னா, நாங்க தேர்தல் கணக்கை இதுல வச்சு கணக்குல வச்சு திமுகவோடு கூட்டணி போவதற்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு ஒரு டோரை ஓபன் பண்ணி விட்டுருக்கதா தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இன்னைக்கு இதை அக்செப்ட் பண்ணியிருந்தாங்கன்னா திமு திமுகவுடைய டோர் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்ப திமுக கூட்டணிக்கு அவங்க போக மாட்டாங்கன்னு உறுதியாக இன்னைக்கு அறிவிச்சிருக்கலாம். அதை தான் எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு செக்கை வச்சு பார்த்தாரு. ஆனா அது எடுபடலை. எடு எடப்பாடி பழனிசாமியினுடைய எண்ணம் என்பது இன்றைக்கு பொய்த்து போயிருக்கிறது. அவருடைய வியூகம் முனைமுழுங்கி போய்விட்டது என்றுதான் நான் சொல்வேன்.
ஆனா சார், கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல்ல இவ்வளவு பெரிய தோல்வி அடைஞ்சதுக்கு பிறகும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயுமே இந்த கூட்டணி தொடரும்னு சொல்லி பிரேமலதா அவர்கள் ஒரு மேடையில வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து அதிமுகவோட நாங்க வந்து ஒன்றிணைந்து இருப்போம் அப்படின்னா சொன்ன பிரேமலதா அவர்களுக்கு எந்த இடத்துல அந்த நம்பிக்கை போயிடுச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் நம்மளுக்கு கிடைக்காதா அப்படின்ற எண்ணத்துல அவங்க எப்படி வந்தாங்க?
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிடைக்காது கிடைக்கும்ன்றதெல்லாம் இல்லை, இன்னைக்குதான் கிடைக்கும்னு அறிவிச்சிட்டாங்களே ராஜ்யசபா. அப்ப இடங்களும் வந்து அதிமுக கூட்டணியில வந்து நிறைய தொகுதிகள் இருக்கு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு. எத்தனை கட்சி இப்ப கன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்காங்க? பாஜக கன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்கு. பாஜகவுக்கு அதிகபட்சம் எத்தனை தொகுதிகள் கொடுக்கலாம்? இருபத்தி ஐந்து தொகுதிகள் என்பது உச்சபட்சமாக அந்த தொகு அந்த கட்சிக்கு கிடைக்கப்பெறுகிற தொகுதி. அப்போ இந்த புரட்சி பாரதம் போன்ற சின்ன சின்ன லெட்டர் பேட் அமைப்புகளுக்கு ஒரு ஒரு தொகுதி தலா ஒரு ஒரு தொகுதி கொடுத்து முடிப்பாங்க. முடிச்சா இருநூறு தொகுதிக்கு மேலாக அதிமுக கைவசம் இருக்கு. அப்ப அவங்க வந்து ஒரு முப்பது சீட்டு முப்பத்தஞ்சு சீட்டு கூட தேமுதிகவுக்கு தாராளமா கொடுக்கலாம். ஏன்னா பாஜகவை விட தேமுதிக பெரிய அமைப்புன்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ தேமுதிகவுக்கு கூடுதலான இடங்கள் கொடுக்கறதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அதெல்லாம் நிச்சயமா அவங்களுக்கு கிடைக்கத்தான் போகுது. ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த முறை ராஜ்யசபாவை உறுதிப்படுத்தி இருந்தா கடந்த முறை சொன்னதை செய்துட்டாங்கிற ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். வருடத்தை குறிப்பிட மாட்டோம்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னதாக அப்படி ஒரு பழக்கம் இல்லமான்னு சொன்னாரு அப்படின்னு இன்னைக்கு சொல்றாங்க. அப்ப பழக்கம் இல்லாதவர் இன்னைக்கு ஏன் அறிக்கை விடுறாரு? எடப்பாடி பழனிசாமி கையொப்பம் இட்டிருக்கிறார் சார். அதிமுகவினுடைய லெட்டர் ஹெட், அந்த லெட்டர் ஹெட்ல கடிதம் வந்திருக்கு. ஊடகங்கள்ல காட்டுறாங்க அந்த கடிதத்தை, சமூக வலைதளங்கள்ல அந்த கடிதம் சுத்தி வருது. அதுல எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர்னு கையொப்பம் இட்டிருக்காரு. அந்த கையொப்பத்துல அவர் என்ன குறிப்பிட்டது கடிதத்துல கையொப்பம் இட்டிருக்கிறாருன்னா, கூட்டணியில் அதிமுகவோடு தேமுதிக தொடர்கிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மாநிலங்களவை தேமுதிகவுக்கு ஒதுக்கப்படுகிறதுன்னு சொல்றாரு. அப்ப இப்ப வருஷத்தை ஏன் மென்ஷன் பண்ணீங்க? அப்ப இது எதை உணர்த்துதுன்னு கேட்டா, நீங்க வந்து தேமுதிகவை பயன்படுத்தி கொள்வதற்கு இதை ஒரு துருப்பு சீட்டாக தூக்கி போட்டீங்க. இந்த துருப்பு சீட்டை ஏற்கவும் இல்லை மறுக்கவும் இல்லை என்கிற நிலைப்பாட்டிலிருந்து அப்படியே நகர்த்துட்டாங்க. இப்ப தேமுதிக safer side, AIADMK safer side இல்ல கூட்டணி விவகாரத்துல. திமுக கூட்டணிக்கு போனாலும் போகலாம், போகலைன்னாலும் அதிமுக அறிவிப்பை வெளியிட்டுருச்சு. அதிமுக இப்ப பின்வாங்க முடியாது. இப்ப அதிமுக பின்வாங்கினா இன்னும் அரசியல் நிலைப்பாடு மோசமா போயிடும். பொலிட்டிக்கல் மைலேஜ்ல அவங்க தோல்வி அடைஞ்சிடுறாங்க. அப்போ இப்போ அறிவிப்பு என்பது அதிமுகவிடமிருந்து வந்துருச்சு. அதிமுக வார்த்தைகளை உதிர்த்து விட்டது, இனிமேல் திரும்ப பெற முடியாது. அறிக்கை கொடுத்தாகி விட்டது, ஊடகங்களில் செய்தியாகி விட்டது, இனிமேல் திரும்ப பெற முடியாது. ஏற்கிறதா மறுக்கிறதாங்கிற ஆப்ஷன் இப்ப தேமுதிக கிட்ட இருக்கு. அதிமுக ஏதாவது ஆப்ஷன் இருக்கா? ஒரு ஆப்ஷன் கிடையாது. நீங்க கொடுத்துட்டீங்க. அவங்க ஏற்றாலும் உங்களுக்கு பெரிய அளவுல பலன் இல்லை, ஏற்கவில்லைன்னு சொன்னா அதை விட பெரிய அசிங்கம் இல்லை. நீங்க ஒரு ராஜ்யசபா கொடுத்து கூட உங்களோட ஒரு ஒரு கூட்டணிக்கு வரலன்னு சொன்னா இதை வைத்தே தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுக்க முடியுமா? ராஜ்யசபா தருகிறேன் என்று சொன்ன போதும் தேமுதிக வரவில்லை என்று சொன்னால் இந்த அணி வெற்றி பெறாது என்பதுதானே கணக்கு. இந்த அணியை வைத்துக் கொண்டு கரை சேர முடியாது என்பதுதானே கணக்கு. அதனால் தானே கூட்டணியிலிருந்து வெளியேறி வேறு ஒரு அணிக்கு போனதாக பொருள் கொள்ளப்படும். எனவே நம்பிக்கை இழந்தது என்பது கடந்த பேச்சுவார்த்தையில் சொன்னதை போல நடந்து கொள்ளவில்லை. அதே நேரத்துல பிரேமலதாவும் கையொப்பமிட்டது உண்மைதான், அதெல்லாம் ஒப்பந்தம் போட்டதெல்லாம் உண்மைதான்றாங்க. இது வரைக்கும் ஒப்பந்தத்தை வெளியிடவே இல்லை. ஒப்பந்த நகலை காட்டணும்ல. இப்ப மக்கள் நீதி மையத்துக்கு ஒதுக்குவதா சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மதிமுகவுக்கு ஒரு ராஜ்யசபா கொடுப்பதா சொன்னாங்க. இதெல்லாம் ஒப்பந்தத்துல கையெழுத்தானதை வெளியில் வந்த உடனேயே இரு கட்சி தலைவர்கள் சார்பிலும் பத்திரிகையாளர் இடத்துல அந்த ஒப்பந்தங்களினுடைய நகல் கொடுக்கப்பட்டுச்சு, ஊடகங்கள்ல காட்டப்பட்டது. இப்ப இங்க என்ன அந்த மாதிரி காட்டப்பட்டிருக்கு? ஏன் அந்த நகல் இன்னும் நீங்க பத்திரிகையாளர்களுக்கு கொடுக்கல? நாட்டு மக்களுக்கு ஏன் அறிவிக்கல? அப்ப எது உங்களை தடுத்தது அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இருக்குல்ல. அப்பதான் எடப்பாடி பழனிசாமியினுடைய வார்த்தைக்கு கொஞ்சம் வெயிட்டேஜ் கூடுது. ஓ, ஒருவேளை அப்படி ஒரு பேச்சுவார்த்தை இல்லையோ, பிரேமலதாவா தான் அப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்களோன்ற ஒரு கேள்வி வருது இல்ல. அப்ப பிரேமலதா என்ன செய்திருக்கணும்? இல்லைங்க பேச்சுவார்த்தை நடந்தது உண்மைதான், இந்த இருக்குங்க பேப்பர்னு தூக்கி போட்டிருக்கணும். பேப்பர் கொடுக்கல, காட்டவே இல்லை. அப்போ எடப்பாடி பழனிசாமியினுடைய கை அப்பர் ஹேண்டா இருந்தது. இப்போ இந்த பிரச்சனைகளுக்கு பிறகு பிரேமலதா விஜயகாந்தினுடைய கை வந்து அப்பர் ஹேண்டா போயிருக்கு. இந்த விஷயத்தில் தான் நம்பிக்கை இழந்திருக்க கூடும் பிரேமலதா என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஒரு முறை நீங்க வந்து ஒரு விஷயத்தை செய்து காட்டினாதான் சார் உங்க மேல நம்பிக்கை வரும். நீங்க அதை செய்யறேன்னு சொல்லிட்டு செய்து காட்டாம விட்டுட்டு அடுத்த வருஷம் நான் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நிச்சயமா உங்க மீது இருக்கிற நம்பிக்கை எப்படி வரும்? நீங்க எந்த வகையில் நம்பிக்கைக்குரியவராக இருப்பீங்க? நீங்க சசிகலாவுக்கு துரோகம் பண்ணிட்டீங்க, ஓ பன்னீர்செல்வத்துக்கு துரோகம் பண்ணிட்டீங்க, இடையில கொஞ்ச நாள் உங்களை ஆளாக்கி அழகு பார்த்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் துரோகம் பண்றதுக்கு முயற்சி பண்ணீங்க, உங்களை குரல் வலையை நெரிக்கிற ஒரு சூழலுக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்தோன்னே ராத்திரியில் திருடனை போல ஓடி போய் டெல்லியில சரண்டர் ஆயிட்டு வந்தீங்க. அப்போ நீங்க யாருக்குமே லாயலா இல்லைன்றத பிரேமலதா விஜயகாந்த் பாக்குறாங்க. அப்ப நீங்க தேமுதிகவுக்கு மட்டும் எந்த வகையில லாயலா இருப்பாங்கிற கேள்வி வந்துருது இல்ல. ஏன்னா நீங்க இப்ப செய்து காட்டிட்டீங்கல்ல. அதனால் அந்த இடத்தில் தேமுதிகவுக்கு அதிமுக மீது இருந்த நம்பிக்கை பொய்த்து போயிருக்க கூடும் என்றுதான் நான் கருதுகிறேன்.
சரி, இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ அதிமுக மேல தொடர்ச்சியா வைக்கப்படுற விமர்சனம் என்னன்னா கூட்டணி கட்சிகள் யாருமே வரல அப்படின்றது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போற பிரச்சாரங்கள் எல்லாமே ஒரு வலுவான கூட்டணி வந்து அமையும், நீங்க நினைக்கிற கூட்டணி அமையும் சொல்லி தொண்டர்களை நோக்கி கேட்கிறாரு. இப்போ தேமுதிகவும் இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க, அவங்க இன்னும் ஃபுல் ஸ்டாப் வைக்காம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்துக்கலாம்னு சொல்றாங்க. சோ இது வந்து அதிமுகவுடைய தொண்டர்களுக்கும் சரி, அல்லது வரும் காலங்கள்ல அதிமுகவினுடைய அரசியல் இன்னும் அடுத்த வருஷம் தேர்தல் இருக்கக்கூடிய சூழல்ல அவங்க எப்படி இதை கொண்டுட்டு போவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த பலமான கூட்டணி அமையும்னு தொடர்ந்து தொண்டர்களை ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. எப்படி பலமான கூட்டணி அமையும்? நீங்க தேர்தல் அரசியலில் நிரூபிக்கப்பட்டிருக்கிற வாக்கு வங்கி என்று சில கட்சிகளுக்கு இருக்குன்னு பட்டியல் போட்டீங்கன்னா, அதுல பத்து கட்சிகளை நீங்க பட்டியல் போட்டீங்கன்னா ஒன்பது கட்சி திமுக கூட்டணியில இருக்கு. ஒன்பது கட்சி திமுக கூட்டணியில இருக்கு. நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கி இந்த கட்சிகளுக்கெல்லாம் இருக்கு. அப்ப நிரூபிக்கப்படாத வாக்கு வங்கி ஏதோ ஒரு மாய பிம்பத்தை காட்டிக்கொண்டே இருக்கிறார்கள் தொடர்ச்சியா. அது யாருன்னா பாரதிய ஜனதா கட்சி. அந்த கட்சிக்கு மட்டும்தான் ஓட் பேங்க் இருக்கிற மாதிரி ஒரு சூழல் தெரியுது. அது உண்மையா இல்லையான்னு இது வரைக்கும் தேர்தல் களத்துல நிரூபிக்கப்படலை. அப்ப அந்த கட்சி மட்டும்தான் கூட்டணி இருக்கு. நீங்க எப்படி வலுவான கூட்டணி அமைப்பீங்க? இங்கிருந்து யாராவது உங்க பக்கம் வர்றதுக்கு தயாரா இருக்காங்களா? உங்க கூட்டணியில இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி இருந்ததாக சொல்லப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி இப்ப அவங்களும் அவங்களுடைய ஸ்டாண்ட் என்னன்னு டிக்ளேர் பண்ணல. அந்த கட்சிக்குள்ளேயே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு. தேமுதிக நீங்க கொடுத்த ஆஃபரையே அக்செப்ட் பண்ணாம உங்களை வந்து லெப்ட் ஹேண்ட் டீலிங் பண்ணி விட்டுருக்குறாங்க இன்னைக்கு. அப்ப நீங்க எப்படி வலுவான கூட்டணி அமைக்க போறீங்க? நீங்க ஆர் கே நகர் இடைத்தேர்தல் நடந்த போது மருது கணேஷ் திமுக சார்பில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். டிடிவி தினகரன் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து டிடிவி தினகரன் வெற்றி வாகை சூடினார். அந்த கட்டத்தில் அந்த தேர்தலில் உருவான இந்த கூட்டணி இன்று வரை தொடர்கிறதா இல்லையா? திமுக தரப்புல எத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு? இதுல எந்த கட்சியும் திமுகவிடமிருந்து வெளியில போகல. மாறாக திமுகவுக்கு புதிய கட்சிகள் வந்து சேர்ந்திருக்கின்றன. அப்போ நீங்க இதை எப்படி கொள்ளணும்னா, இந்த அணி நாளுக்கு நாள் வலுவடைஞ்சுக்கிட்டே போகுது. ஆனா உங்களோடு இருந்த எஸ்டிபிஐ இன்னைக்கு திமுகவுக்கு வந்துச்சு. உங்களோடு இருந்த தேமுதிக உங்களோட ஆஃபரை அப்படியே தொங்கல்ல விட்டுட்டாங்க. உங்களோடு இருந்த கடந்த காலத்தில் தமிமுன் அன்சாரி மனிதநேய ஜனநாயக கட்சி திமுக கூட்டணிக்கு வந்துட்டாரு. சேது கருணாஸ் திமுக கூட்டணிக்கு வந்துட்டாரு. தனியரசு திமுக கூட்டணிக்கு ஏறக்குறைய தன்னுடைய ஆதரவை தெரிவிச்சிட்டாரு. அப்போ நீங்க நாளுக்கு நாள் பலகீனமாகிக்கிட்டே போறீங்களே. உங்களால வலுவான கூட்டணி, எந்த கட்சியை வச்சு வலுவான கூட்டணி அமைப்பீங்க? இப்ப விஜயை வச்சு நீங்க வலுவான கூட்டணி அமைச்சா கூட விஜய் உங்களோட கட்சிக்குள்ள வலுவான கட்டமைப்பை உருவாக்குவதற்கு துணை நிற்பாரா? உங்க கூட்டணியில வலுவான கட்டமைப்பை உருவாக்குவதற்கு துணை நிற்பாரா? அது எடுபடுமா? நிச்சயமாக எடுபடாது. இன்னொன்று, பாஜகவினுடைய பிம்பம் எப்படி ஊதி பெரிதாக்கப்பட்டதோ அது போலதானே விஜயினுடைய பிம்பமும் ஊதி பெரிதாக்கப்பட்டிருக்க பிம்பம். எந்த ரெக்கார்டும் இல்லையே விஜய்க்கு எவ்வளவு வாக்கு வங்கி இருக்குன்னு, எல்லாம் தகவல்களாக சொல்லப்படுகிற செய்தி தானே. ஏதாவது ஒரு ரெக்கார்டு இருக்கா? எந்த தேர்தலையாவது கண்டக்ட் பண்ணிருக்கிறாங்களா? எந்த தேர்தலையாவது கண்டெஸ்ட் பண்ணிருக்கிறாங்களா? ஒண்ணும் கிடையாது. அப்போ உங்களோடு யார் கூட்டணிக்கு வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள்ங்கிறத நாட்டு மக்கள் பாக்குறாங்க. நீங்க ஏமாற்ற முடியாது. நீண்ட காலத்துக்கு இந்த பொய்யை சொல்லிக்கொண்டே காலம் தள்ள முடியாது. இப்போது இருந்த பலகீனத்தை விட இன்னும் கூடுதலாக பலகீனம் அடைந்திருக்கிறது அதிமுக தரப்பு என்றுதான் நான் சொல்வேன்.
நிச்சயம் சார். Minnambalam நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் சொன்னமைக்கு நன்றி.
நன்றி.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.